இயக்குனர் மாயோன் சிவா தொரபாடி இயக்கத்தில் எம் செல்வகுமார் தயாரிப்பில் உருவாகி இருக்கும் திரைப்படம் கன்னி. இப்படத்திற்கு செபாஸ்டியன் சதீஷ் இசையமைத்திருக்காரு. இதுல அஸ்வின் சந்திரசேகர், மணிமாறன், தாரா கிரிஷ், ராம் பரதன் மற்றும் பலர் நடித்திருக்காங்க. கன்னி படத்தினுடைய பிரஸ் மீட் சமீபத்துல நடந்திருக்கு.
ராஜ்குமார் வந்து என்ன ஒரு 8 to 10 இயர்ஸாக என் கூட ஒர்க் பண்ணிட்டுருக்கான். அவனுடைய கேரக்டர் வந்து பார்த்தீங்கன்னா 96ல் ஒரு டைலாக் இருக்கும். விஸ்வாமித்திரர் வந்து டான்ஸ் ஆடி மயக்குவாங்க இல்லையா? ஸோ அவங்கெல்லாம் ஒரு நைட் ஃபுல் நைட்டும் உங்களை விட்டு போனால் அப்படியே பத்திரமா வச்சுப்பீங்கன்னு சொல்லிட்டு அந்த கேரக்டர் தான் அது. அட்லீஸ்ட் 96ல் ராமுக்கு ஒரு லவ்வாக இருந்துச்சு, இவனுக்கு அது ஒரு கிடையாது. ரொம்ப இன்னசென்ட்டு. ஸோ பேலன்ஸ் அவன் வந்து என்ன பண்ணுவான் அப்படின்னா, எப்போல்லாம் ராஜ்குமார் என்ன பண்ணுற, எங்கே இருக்கேன்னு கேட்டேன்னா வந்து இல்லை சார் அம்மா கூட இருக்கேன், அம்மாவுக்கு உடம்பு சரியில்லை, ஹாஸ்பிட்டல் வந்திருக்கேன் அப்படின்வான். அப்படி இல்லைன்னா இவன் அம்மாவை பார்க்க போயிடுவான். ஸோ இதுதான் மேக்ஸிமம் அவன் வந்து இருக்கிற டைமு. மிச்ச நேரத்தில் வந்து அவன் எங்கே இருப்பான் அப்படின்னா கோயிலில் இருப்பான். ஸோ வந்து எப்போ கேட்டிங்கனாலும் கோயிலில் இருக்கான்னுவான். ஸோ அங்கேயும் இல்லை அப்படின்னா அவன் வந்து என் கூட இருப்பான், ஒர்க்கில் இருப்பான். ஸோ அதிகபட்சம் இதுதான் அவனுடைய கேரக்டர். அவனோட ஒர்க்குன்னு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும், ஒருத்தன் லவ் பண்ணலன்னா அவனுக்கு பாதி பிரச்சனை இல்லை. ஸோ பொய் சொல்ல வேண்டியதில்லை, ஏமாற்ற வேண்டியதில்லை, தண்ணி அடிக்க வேண்டியதில்லை. ஸோ இது எதுவுமே பண்ணுறதில்லை. ஸோ வந்து முக்கியமாக வந்து அவன் காலைல ஷூட்டுக்கு வருவான், ஒர்க் பண்ணுவான், நைட் போய் படுத்துடுவான். ஸோ இதுதான். ஸோ அதனால் அந்த ஒர்க்கில் வந்து முழு கவனம் செலுத்த முடியும். ஸோ ஒரு நல்ல கேரக்டர். அவனுக்கு எப்படியாவது கூட சீக்கிரம் கல்யாணம் பண்ண ரொம்ப ட்ரை பண்ணிட்டே இருந்தேன். அது நடக்கவே இல்லை. என்ன ஒரு பிரச்சனைனா ரொம்ப நல்ல பையனாக இருக்கான். அது இப்போ கரண்ட் ட்ரெண்ட்லேயே இல்லை நல்ல பையன்றது. ஸோ அதனால் அது கல்யாணம் நடக்கல இது வரைக்கும் அவனுக்கு. இந்த படம் வந்து அவனுக்கு ஒரு நல்ல பயணமாக இருக்கும். அது ஒரு நல்ல அவனுக்கு ஒரு வாழ்க்கையில் ஒரு முதல் படம் இது. ஸோ இந்த படம் வெற்றி அடையணும். ஸோ அந்த டீம், ப்ரொடியூசர், டைரக்டர், ஸோ இந்த மாதிரியான ஒரு சேலஞ்சிங்கான படத்தை வந்து எடுக்கிறதுக்கு ஒரு ப்ரொடியூசருக்கு தைரியம் வேணும், ஒரு டைரக்டருக்கும் அந்த மாதிரி கதை எழுதுறதுக்கு ஒரு தைரியம் வேணும். ஸோ அதனால் இந்த ப்ரொடியூசர், டைரக்டருக்கு, இந்த டீம், மற்ற மியூசிக் டைரக்டர், மற்ற எல்லாருக்குமே, ஆர்ட் டைரக்டர், ஆர்டிஸ்ட் எல்லாருக்குமே இந்த படம் வந்து ஒரு நல்ல படமாக இருக்கணும். அது ஒரு வெற்றி படமாக அமையணும். ப்ரெஸ் ரிப்போர்ட்டர்ஸ் நீங்கள் வந்து இந்த படத்தை கொண்டு போய் சேர்க்கணும். அதனால் வாழ்த்துக்கள், டீமுக்கு வாழ்த்துக்கள். நன்றி, வணக்கம்.
கன்னியின் காதல் கதை. காதல்னா நார்மலாக ஒரு பெண்ணோட காதல் கிடையாது. ஒரு கன்னி, ஒரு பெண் வந்துட்டு என்ன பண்றா இந்த படத்துல, என்ன பண்ண போறா, எப்படி தன்னுடைய குடும்பத்தை காதலிக்கிறா, நம்முடைய பாரம்பரியத்தை எப்படி பராமரிக்கிறா, அதுதான். ஏன்னா இந்த இயற்கை மருத்துவங்கள்லாம் ரொம்ப அழிஞ்சு போகும், அழிஞ்சு போயிடுச்சு, கொஞ்சம் கொஞ்சமாக வந்துட்டு இருக்கு. பட் இந்த ரீல்ஸ் இன்ஸ்டாகிராம்லாம் இருக்கிறனால மறுபடியும் அது நம்ம முன்னோர்கள் மூலியமாவோ அதை பற்றி தெரிஞ்சுக்கிட்டவங்க மூலியமாவோ நிறைய இப்போ வெளியே வந்துட்டு இருக்கு. அதை பற்றி நம்ம பாரம்பரியம் அழியக்கூடாது அப்படின்றதுக்காக இந்த படமும் நம்ம எடுத்திருக்காங்க. மாயன் சிவா அவர்கள் இயக்குனர், இந்த படத்தோட இயக்குனர் செல்வராஜ் சார் இந்த படத்தில் எனக்கு வாய்ப்பு கொடுத்ததுக்கு மிக்க நன்றி. இதில் வந்து பார்த்தீங்கன்னா ரொம்பவே கஷ்டப்பட்டிருக்கோம். எதுவுமே ஆர்டிஃபிஷியல் கிடையாது. அதில் இருக்க பிளேஸுங்களும் சரி, எந்த ஒரு விஷயமே. ஏன்னா இது ஃபுல்லாகவே வந்து நாங்கள் உங்களுக்கு இயற்கையை தான் காமிச்சிருக்கோம். கேமரா வந்து எடுத்துகிட்டு போகிறதுக்கு கூட எங்களுக்கு போதுமான வசதிகள் இல்லை. வசதிகள் இல்லைன்னா அவங்க கொடுக்க மாட்டேனோ கொடுக்க முடியாதுன்னு சொல்ல கிடையாதுங்க. அது பெரிய மலை உச்சியில் போயிட்டு அதை நாங்கள் எடுத்துகிட்டு போனோம். போகும்போது பார்த்தீங்கன்னா லென்ஸ் கூட உடஞ்சிருக்குன்னா ரொம்ப தூரம் நம்ம பயணம் செய்யணும். நிறைய மலைகள்லாம் தாண்டி போய் அந்த இடத்துல எந்த ஒரு வசதியுமே கிடையாது. ஒரு டாய்லெட் கிடையாது, ஒரு படுக்கிறதுக்கு ஒரு மூவினா நார்மலாக நம்மளுக்கு கிடைக்கிற எந்த ஒரு விஷயமே இந்த மூவில நம்மளுக்கு கிடையாது. ஏன்னா எதையுமே இங்கேருந்து அங்கே எடுத்துகிட்டு போக முடியாது. அப்படிப்பட்டு நாங்கள் ரொம்ப கஷ்டப்பட்டு இந்த மூவி பண்ணியிருக்கோம். இந்த கன்னி படத்தை வெற்றி பெற வைக்கிறது நம்ம மீடியா மக்கள் கையில் இருக்குது. இதுக்கு மேலே என்ன பேசுறது எனக்கு தெரியல. இது வரைக்குமே போதுமானது. நன்றி. Thank you.